Talks of Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட சினிமாட்டோகிராஃபர் வேல்ராஜ் சார் தான் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட இந்த ஃபீனிக்ஸ் படத்தை பற்றியும் இன்னும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியும் நிறைய கிட்ட தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு ரொம்ப.
கண்டிப்பாக உங்கள் கூட உட்காந்து பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
ஓகே.
உங்கள்கிட்ட பேசணும்னு நான் இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது. முதல்படியாக ஃபீனிக்ஸ், நீங்கள் விஜய் சேதுபதி சார் கூட ஒர்க் பண்ணியிருப்பீங்க, இப்போ அவரோட பையன் கூட ஒர்க் பண்ணுறீங்க.
ம்
இந்த டிரான்சிஷன் எப்படி இருக்குது? இந்த படம் தந்த அனுபவம்?
கண்டிப்பாக தம்பி வந்து ஒரு ஃபஸ்ட் ஃபில்ம் ஃபீல் இல்லை. ஆக்சுவலாக அவர் விடுதலை படத்தை ஷூட்டிங் அப்போ நான் பார்த்துருக்கேன்.
ஓகே ஓகே
அவர் சின்ன பையனாக ஷூட்டிங் பார்க்க வந்திருக்காரு.
வந்திருக்காரு.
அவரே ஹீரோவாக இப்போ காலேஜ் செகண்ட் இயர் தான் படிச்சிட்ருக்காரு.
சார் படிச்சுட்டு.
ஸோ அவர் பண்ணுவார் எதிர்பார்க்க திடீர்னு வந்த ப்ராஜெக்ட் தான். மாஸ்டர் வந்து anl arasu மாஸ்டர் வந்து ரொம்ப நாள் அந்த ப்ராஜெக்ட் சொல்லிகிட்டு இருந்தார், இப்படி ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. anl arasu மாஸ்டருக்கு நான் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் எவ்வளோ பேர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. என்னைய இந்த படத்துக்கு கூப்பிட்டதுக்கு அவருக்கு நான் கண்டிப்பாக ஒரு நன்றி சொல்லணும். தம்பி சூர்யா வந்து ரொம்ப ஒரு ஃபஸ்ட் ஃபில்ம் அந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு ஒரு இந்த படத்தில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹீரோவாக அளவுக்கு இந்த இடத்துல பண்ணியிருக்காரு. ஒரு ஆக்ஷன் ஆகட்டும், எல்லாமே ஒரு சீனில் கூட அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு ஆர்டிஸ்டாக தான் அவர் பண்ணியிருக்காரு.
ஓகே ஓகே சார், அவர் சொன்ன மாதிரி காலேஜ் தான் படிக்கிறாரு. நீங்கள் சொன்னீங்களா சார்? சார்கிட்ட சொன்னீங்களா? அவங்க அப்பாட்ட சொன்னீங்களா? என்ன சேது ரொம்ப சின்ன பையனாக இருக்கான் சேது, இன்னும் கொஞ்சம் நாள் போட்டோம் பையன்.
இந்த கேரக்டர் வந்து ஒரு 17 இயர்ஸ் அது ஒரு அந்த ரேஞ்சில் இருக்க பசங்க தான்.
ஓகே ஓகே
ஸோ அந்த கேரக்டர் அதுக்கு தான் மாஸ்டர் அப்படி தான் செலக்ட் பண்ணார்.
ஓகே
ஸோ அதுக்கு கரெக்டாக ஆப்டாச்சு. நான் கேட்டார் என்கிட்ட, விஜய் சேதுபதி சார் எப்படி சார் பண்ணுறார் பையன் அப்படின்னு கேட்டார்.
கேட்டாருங்களா சார்?
ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணுறாரு, ரொம்ப நல்லா வருவார் அப்படின்னு நான் சொன்னேன். கண்டிப்பாக அதனால் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
நல்லா பண்ணியிருக்காரு சார். நான் சொன்ன மாதிரி இந்த கேமரா வழியாக அவங்க அப்பாவையும் பார்த்துருப்பீங்க, இப்போ பையனையும் பார்க்குறீங்க. என்ன எப்போவாவது ஏதாவது ஒரு ஷாட்டில் சார் சேது மாதிரியே பண்ணுறாரு இல்லை, அவங்க அப்பா மாதிரியே பண்ணுறாரு இல்லை, இந்த மாதிரி?
இல்லை, அப்படி நான் ஃபீல் பண்ணல. இவர் தனியாக ஒரு, ஏன்னா இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ், ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் தான்.
ம்
ஸோ இந்த படத்தில் நிறைய ஆக்ஷன் தான், நிறைய ஆக்ஷன் இருக்குது, எல்லாமே இருக்குது, சென்டிமெண்ட் எல்லாமே இருக்குது.
ஆக்ஷன்.
இது வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஸ்போர்ட்ஸ் வந்து யாருமே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஸ்போர்ட்ஸ் இருக்கா அப்படின்னு எல்லாருக்கும் தெரியாத ஒரு இது வந்து ஒரு பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. இந்த ஸ்போர்ட்ஸ் எப்படின்னா அவங்க ரியலாக பண்ணாங்க. எல்லாருமே ஒரு 5 டேஸ்கிட்ட நாங்கள் ஷூட் பண்ணோம்னு நினைக்கிறேன்.
அதாவது அவ்வளோ பேஷனேட்டான ஸ்போர்ட்ஸ் தான் இது போல். நான் ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் பார்க்குறேன். அவ்வளோ பேர் தமிழ்நாடுலேருந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து பண்ணாங்க. அந்த டீமுக்கு பின்னால் வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க பாருங்கள். ஐயோ வேறு பயங்கர ஆச்சரியமாக இருந்தது, இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்ற அளவுக்கு. அந்த அளவுக்கு அந்த வெறியோடு அந்த ஸ்போர்ட்ஸை வந்து பார்த்தது நான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு.
கண்டிப்பாக சார். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் நிறைய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இயக்குநர்கள் நிறைய பேர் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. டைரக்ஷன் படிச்சுட்டு வந்தவங்க கூடலாம் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. இப்போ நம்ம டைரக்டர் பார்த்தோம்னா ஒரு ஸ்டண்ட் டைரக்டராக இருந்து டைரக்டராக மாறின ஒருத்தர், இவர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு என்ன சார் வித்தியாசம் இருக்குது? ஒரு ஆத்தென்டிக் டைரக்டர் ஒருத்தர் இருக்காரு, ஏடிஆர் இருந்து வந்திருக்காரு, இங்கே ஸ்டண்ட் இருந்து மாறுறாரு. நீங்கள் அது உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சா இல்லை ஏதாவது என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க சார்?
மாஸ்டரோட நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன்.
பண்ணியிருக்கீங்க.
ஸோ அவருக்கு வந்து அப்போ இருந்தே கதை சொல்லிகிட்டே இருப்பார். சொல்லிகிட்டு இருக்கப்போ நான் வந்து நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படம் தான் அவரோட ஃபஸ்ட்டு ஃபில்மாக பண்ணணும்னு சொன்னார். இதில் எல்லாமே இருந்தது. எல்லாமே ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் டைரக்டர்னால் ஃபுல்லாகவே படம் ஃபுல்லாகவே ஆக்ஷன் அப்படின்னு கிடையாது. ஒரு கதை இருக்குது, ஒரு சென்டிமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது இந்த படத்தில். ஒரு இந்த படம் கண்டிப்பாக மாஸ்டருக்கு ஒரு அவருக்கு அவரோட ட்ரீமாக இருந்தது. அவங்க மிஸ்ஸஸே வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே அப்போ ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு அப்படின்னா அந்த படம் கண்டிப்பாக அவரோட பெஸ்ட்டாக தானே இருக்கும்.
கண்டிப்பாக சார். நீங்களும் படம் இயக்கியிருக்கீங்க, டைரக்ஷன் பண்ணியிருக்கீங்க சார். ஒரு டெக்னீஷியனாக இருந்து ஒரு டைரக்டராக மாறதுக்கு உண்டான அட்வான்டேஜ் என்ன சார் பார்க்குறீங்க? இவர் ஸ்டண்ட்டாக இருந்த மாதிரி இருக்காரு, நீங்கள் கேமராமேனாக இருந்த மாதிரி இருக்கீங்க. கண்டிப்பாக அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்து மாறி இருக்காங்க. பட் ஆனால் நீங்கள் ஒரு டெக்னிக்கலாக இருந்து பிஹைண்ட் the camera இருந்து மாறும்போது அது உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்குது சார்?
இல்லை, சில பேருக்கு வந்து அது வந்து என்ன தான் வந்து அவங்கவுங்க ஃபீல்டில் ஜெயித்தா கூட ஒரு டைரக்ஷன் பண்ணணும்னு ஒரு சில பேருக்கு அது அந்த ஒரு ஆசை இருக்கும்.
சார்
எல்லாருக்குமே இருக்கும் மேக்ஸிமம். அது சில நேருக்கு சில பேருக்கு அமையும். அப்படி மாஸ்டருக்கு வந்து ரொம்ப நாளாகவே நான் வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தார். நான் வந்து கண்டிப்பாக டைரக்ஷன் சொல்லுவாங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு நான் நினப்பேன். பட் ஆனால் மாஸ்டர் வந்து ஸ்ட்ராங்காக வந்து நான் வந்து ஓன் ப்ரொடக்ஷனாவது நான் பண்ணி தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த படத்தை வந்து பண்ணார்.
பண்ணிட்டாரு. ஓகே சார். நாங்கள் படத்தோட டீசர் பார்க்கும்போதே தெரியுது அது ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. உங்களோட ஃபிலிமோகிராஃபி பார்க்கும்போது சார், நீங்கள் கமர்ஷியல் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சீரியஸான அசுரன், விடுதலை, வடசென்னை சீரியஸ் ஓரியன்ட் படமும் பண்ணியிருக்கீங்க, காமெடி படங்களும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அப்படின்றப்ப ஸ்போர்ட்ஸ்ன்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஜானர் இல்லையா சார்? ஏன்னா நீங்கள் மக்களை நம்ப வைக்கணும். அங்கே ஆடியன்ஸ் இருக்காங்க, இல்லை நான் தான் இங்கே இருந்து நான் அந்த மேட்ச் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வை நம்ம கொண்டு வந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்படின்றப்ப இந்த ஸ்போர்ட்ஸுக்கு கேமரா ஒர்க் பண்ணுறது அது எவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்குது சார்? நீங்கள் பின்னாடி இருந்து என்னென்ன ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது?
ஓகே, இது என்னென்னா ஒரு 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 சும்மா ஒரு ரவுண்டு, ஒரு ஒரு 10க்கு 10 கூட கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டேஜ் தான். அந்த ஸ்டேஜுக்குள்ளே கேமரா வைக்கிறது வந்து அவ்வளோ.
ஸ்டேஜ். ஓகே.
ஸோ அதுக்குள்ள நாங்கள் வந்து நிறைய கோப்ரோஸ், சின்ன சின்ன கேமரா, குட்டி FX3 அந்த மாதிரி நிறைய கேமரா வச்சுட்டு பின்னால் வந்துட்டு ஸ்டேஜ், ஏன்னா உள்ளுக்குள்ளே போகவே முடியாது. ஒரு மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அது அடிக்கிறதுன்னா அது ரியல் ஐடி தான் எல்லாமே, சும்மா எல்லாம் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம். ஓகே
ஸோ அதை பேந்தம் கேமரா எல்லாமே வச்சுட்டு ஹை ஸ்பீடில் எல்லாமே மேக்ஸிமம் நாங்கள் யூஸ் பண்ணோம். அது மட்டும்தான் இந்த இந்த அவ்வளோ ஸ்பீடாக இருக்கும் இந்த ஆக்ஷன்.
ஓகே ஓகே
ஸோ அதை நம்ம கண்ணில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. அப்போது ஸோ நமக்கு ஹை ஸ்பீட் தேவைப்பட்டுச்சு. ஒரு 300 ஃப்ரேம்ஸ்க்கு மேலே தான் எல்லா ஷாட்டுமே தேவைப்பட்டுச்சு. ஸோ நம்ம பேந்தம் கேமரா வச்சு
ஓகே சார். இப்போ உங்களோட இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண படங்கள் நிறையவே பார்த்துருக்கோம் சார். அசுரனாக இருக்கட்டும், வட சென்னை சீரியஸ் படங்கள் பார்த்துருக்கோம், ஜாலியான மூவி சைடு நாங்கள் பார்த்துருக்கோம், உங்களோட கேமரா ஒர்க் பார்த்துருக்கோம். பட் இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா இல்லைங்களா? ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமானா க்ரௌடு நிறையா இருப்பாங்க, ஒரு ஸ்டேஜ் இருக்கும், அந்த ஆம்பியன்ஸை ஃபுல்லாக கவர் பண்ணணும், ஆடியன்ஸ் வந்து அந்த அங்கேருந்து மேட்ச் பார்க்குற ஃபீலை நம்ம கொடுத்தாகணும், ஒரு நம்ம அங்கே இருக்கோம் அப்படின்னு அவங்கள நம்ப வைக்கணும். அப்படின்றப்ப கேமரா ஒர்க் எவ்வளோ டிஃப்ரென்ஸாக இருக்குது சார்? ஒரு சீரியஸ் படங்கள் எடுக்கிறதுக்கும் ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமாவுக்கு என்ன கேமரா டிஃப்ரென்ஸ் சார்?
இதில் நான் வந்து நிறைய பேந்தம் ஹை ஸ்பீட், ஏன்னா இந்த ஸ்போர்ட்ஸுக்கு வந்து இது வந்து ரியலாக பண்ணாங்க. அது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் என்ன அடிக்கிறாங்கன்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ அதை கேட்ச் பண்ணுறதுக்கு நமக்கு ஹை ஸ்பீட் போய் தான் ஆகணும். ஸோ 6 கேமரா வச்சுருந்தோம். ஒன்று வந்து ஹை ஸ்பீட் கேமரா அண்டு மற்றதெல்லாம் எல்லாமே ஹை ஸ்பீட் தான். பட் ஒன்று மட்டும் 300 ஃப்ரேம்ஸ் போகிற மாதிரி பிளான் பண்ணி வச்சோம். அப்போது நமக்கு லைட்ஸும் வந்து அந்த ஹெவி லைட்ஸ், ஒரு ஃப்ரேம்ஸ் அவ்வளோ ஃப்ரேம்ஸுக்கு ஒரு இன்டோரில் அவ்வளோ லைட் தேவைப்படும். ஸோ கொஞ்சம் பட்ஜெட் சினிமோட்டோகிராஃபி கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவைப்படும். அந்த ஈவெண்ட்டை வந்து இந்த இந்த இதை வந்து இந்த ஸ்போர்ட்ஸை வந்து அப்படி தான் கேட்ச் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்.
ம்.
ஸோ 6 கேமரா, கோப்ரோலேருந்து Sony camera, black magic, நிறைய எல்லா கேமரா மேக்ஸிமம் யூஸ் பண்ணோம் நாங்கள்.
okay.
LF, mini LF, phantom எல்லாமே.
phantom எல்லாமே சார். இதுக்குன்னே அந்த கேமரா புதுசாக எடுத்துகிட்டு வந்தீங்களா சார்? அந்த அந்த பேந்தம்
இல்லை, அப்படிலாம் இல்லை. யூஸ்வலாக பேந்தம் எல்லோரும் யூஸ் பண்ணுறது தான், யூஸ் பண்ணாங்க.
தான். ஓகே, அதனால சார் இப்போ மற்ற படங்களில் ஒரு அழுவுற சீனா நம்ம ரீடேக் போயிடலாம், டான்ஸ்னா ரீடேக் போயிடலாம், ஒரு ஸ்போர்ட் அதுதான்
அதுதான், அது பண்ண முடியாததுனால தான் சரி ஓகே ஒரே நேரத்தில் 6 கேமரா வச்சு நாங்கள் நிறைய ஷூட் பண்ணோம். இதெல்லாம் ரியலாகவே பண்ணாங்க, அவங்க அடிச்சுக்கிட்டாங்க, ரியலாகவே அடிச்சுக்கிட்டாங்க.
அடிச்சுக்கலாம்.
நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும்,
ஓகே ஓகே, நாங்கள் ட்ரா
ரியலாகவே இருக்கும், எல்லாமே ரியலாக தான் இருக்கும்.
ஓகே
அந்த அதே மாதிரி கிளைமேக்ஸாக இருக்கட்டும், ஒரு ஃபுல்லாக ஃபயர்லேயே கிளைமேக்ஸ் ஒரு ஃபைட் பண்ணோம்.
ஓகே.
ஸோ எனக்கு ரொம்ப அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த சினிமாட்டோகிராஃபியாக ஒரு சேலஞ்ச் இருந்தது எனக்கு.
கண்டிப்பாக சார். ஸ்போர்ட்ஸ் ட்ராமா பண்ணியிருக்கீங்க, இதுக்கு தான் ஃபஸ்ட் டைமா சார் ஸ்போர்ட்ஸு?
இதுதான் எனக்கு, ஆமாம், இதுதான் ஃபஸ்ட் டைம், இதுதான் ஃபஸ்ட் டைம்,
இதுதான் ஃபஸ்ட்டு. நான் உங்களோட படங்கள்லாம் ரிசர்ச் பண்ணி பார்த்தப்ப இதான் ஃபஸ்ட்.
இதுதான் First film.
Okay, எப்படி சார் இருந்தது ஸ்போர்ட்ஸ்? இது மற்ற சீரியஸ் படங்களுக்கும் இதுக்கும் டஃப்பாக இருந்தால் ஈஸியாக இருந்தா சார்?
இது மாஸ்டர் இருக்கிறதுனால இப்போ நிறைய மாஸ்டருக்கு தான் நிறைய, அவர் டைரக்டருக்கு தான் நிறைய ஒர்க்கு, மாஸ்டர் டைரக்டராக இருக்கிறதுனால அவருக்கு தான் நிறைய ஒர்க்கு.
ஓகே
ஸோ அவர் பிளான் பண்ணி தான் வச்சுருந்தார் என்ன பண்ணணும் அப்படின்னு.
ஓகே
ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைம் தமிழ் சினிமாவில் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். இதுக்காகவே வந்து ஃபாரின்லேருந்து ஒரு மாஸ்டரே வந்திருந்தாங்க செப்பரேட்டாக இந்த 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 ஃபைட் சொல்லிக் கொடுக்கறதுக்காக. கிட்டத்தட்ட 6 months 1 year something அவங்க வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க சூர்யாவுக்கு.
okay
அப்படி தான் அவர் போக அந்த ஒரு 29 பேர் பசங்க நடித்தாங்க, 28 29 பேர் அவங்களுக்கும் ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க.
okay.
கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய ப்ராசஸாக நடந்தது.
ரொம்ப ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு வராங்க.
நான் பண்ணி அப்படி தான் பண்ணோம்.
ஓகே சார். சார், இப்போ இன்னொரு உங்களோட படங்கள் ஒரு அனுபவமுள்ள கேமரா மேனாக இருக்கீங்கன்றதுனால இந்த கேள்வி கேட்குறோம். ஒரு படத்தோட படப்பிடிப்பு தளம் அந்த ஷூட்டிங்க்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சார்? ஏன்னா இப்போ விடுதலை பார்த்துருக்கோம், ஒரு காட்டு பகுதி. ஸோ அதை மக்களை நம்ப வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது உண்மையாலுமே ஒரு 30 வருஷம் பின்னாடி நடக்குது அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு நம்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ விஐபி பார்த்துருக்கோம். விஐபின்றப்போ ஒரு சிட்டி பேஸ்டு மூவி. ஒரு அந்த படத்தோட ஸ்டோரியை சொல்கிறதுக்கு அந்த படப்பிடிப்பு தளம் அது எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சார்? ஜாகிரபின்றது எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது?
ஜாகிரஃபி ரொம்ப ரொம்ப ஒரு படத்தோட ஒளிப்பதிவுக்கு 50% ஜாகிரஃபி வந்து ரொம்ப முக்கியம். அவனை நம்ப வைக்கிறது.
ஓகே
நம்ம இந்த இடம் அப்படின்னா நீங்கள் வந்து தேவையில்லாமல் கதையில் நம்பாமல் போனீங்கன்னாலே சிக்கல் தான். ஒரு எதுவாக இருக்கட்டும், இப்போ ஒரு ஜெயிலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அது நீங்கள் ஜெயிலாக ஃபீல் பண்ணால் மட்டும்தான் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கே தோணும். நிறைய படங்கள் பார்க்குற உங்களுக்கே தோணும், இது ஏமாற்றிருக்காங்க, இங்கே தான் எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு தோணும். அது ஒரு ஆடியன்ஸுக்கு வரும்போது அவர் தேவையில்லாமல் அந்த அந்த கதையை விட்டு வெளியில் போகக்கூடாது.
ஓகே,
அதுக்கு வந்து நம்ம மேக்ஸிமம் ரியல் லொக்கேஷன்ஸு அந்த மாதிரி போயிடுது. இப்போ ஒரு காட்டுக்குள்ளே எடுக்கிறது அப்படின்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது.
கண்டிப்பாக சார்.
எப்போ வந்து ஆடியன்ஸ் கிளாப்ஸ் அடிப்பாங்கன்னா கதையை மீறி அவங்களுக்கு அந்த அந்த ஒரு பிரம்மாண்டத்தை காமிக்கும் போது ஒரு இப்போ விடுதலை நீங்கள் சொன்ன மாதிரி என்னென்னா, ஒரு காட்டுக்குள்ளே போவோம், ஒரு ட்ரோன் ஷாட்டு தான், அப்படியே பக்கத்தில் இருந்துட்டு அப்படியே ஃபுல்லாக போய் காட்டை கடைசி வரைக்கும் காமி அப்படியே ஸ்கை வரைக்கும் போகும்.
ஆ
தேட்டரில் கிளாப்ஸ் வந்தது. ஸோ இதெல்லாம் தான் ஒரு சினிமாட்டோகிராஃபருக்கு வந்து அவங்க அதை தான் வந்து நம்ம லைட் பண்ணி பயங்கரமாலாம் பண்ணியிருப்போம், மண்டையை உடச்சிட்டு அதெல்லாம் அவங்க கிளாப்ஸ் பண்ண மாட்டாங்க.
ஓகே. ம்
இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ரோன் ஷாட்டுக்கு ஒரு கிளாப்ஸ் கிடைக்கும் கேமராமேனுக்கு. அது கேமராமேன் சூப்பராக இருந்து பண்ணியிருந்தார் அப்படிம்பாங்க.
ஓகே சார். இப்போ ஓகே சார், இப்போ பார்க்கும்போது இந்த படப்பிடி தளம் பற்றி பேசுவாங்க. இப்போ பொதுவாகவே ஷூட்டிங்க்கு ரெக்கி பார்க்க போவோம்ல சார், ரெக்கி பார்க்க போகும்போது நீங்கள் என்ன மாதிரி மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க சார்?
ஆமாம்,
ஐ மீன் இதெல்லாம் இருந்தால் ஓகேப்பா, என்னென்ன செக் பாக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க சார்?
இல்லை கதைக்கு என்ன தேவையோ அதுதான்.
ஓகே
கதைக்கு எல்லாருமே நம்ம மட்டும் டிசைட் பண்ணுறது கிடையாது. ஒரு ஆர்ட் டைரக்டர் இருப்பார், டைரக்டர் மீறி ஒரு ஆர்ட் டைரக்டர் இருப்பார், காஸ்டியூம் டிசைனர் இருப்பார், கோ டைரக்டர்ஸ் இருப்பாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்கிறது கூட அங்கே சம்டைம்ஸு எடுத்துப்பாங்க எல்லாருமே.
ஓகே
சம்டைம்ஸில் எடுத்துப்பாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து தான் இந்த படம் ஒரு இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு அங்கேயே டிசைட் பண்ணிட்டு, ஏன்னா ஒரு லொக்கேஷன் ஒரே லொக்கேஷன் பார்க்குறது இல்லை இல்லையா? ஒரு வீடுனா கூட ஒரு 15 வீடு ஆப்ஷன் இருக்கும்.
ஓகே, கண்டிப்பாக.
அது கடைசியாக ஷூட்டிங் போகிறப்ப அது வேறு வேறு வீடாக கூட மாறும். ஏன்னா லொக்கேஷன் கிடைக்கலன்னு இருப்பாங்க, அல்லது அது கொடுக்க மாட்டேன்னு இருப்பாங்க. அது மாறிட்டே தான் இருக்கும். கடைசியாக ஒரு படம் என்னென்னா, எல்லோரும் சொல்கிற மாதிரி, பாலுமகேந்திரா சார் சொல்கிற மாதிரி, அது அந்த அந்த படத்துக்கு அது தேவையானதை எடுத்துக்கிறோம் அப்படின்றது. வணக்கம், நான் ஒளிப்பதிவாளர் ஆர் வேல்ராஜ் பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது TalksOfCinema. இந்த இன்டர்வியூ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். TalksOfCinema Subscribe பண்ணுங்கள்.